ஓம் சக்தி. உன்னை இல்லை என்று சொல்பவரை பவானி அம்மா, நீ எல்லை தாண்டி அனுப்பிவிடு பவானி அம்மா. அன்பான நேயர்களே, பிறர் மீது பொறாமைப்படுவது என்பது ஒரு மனநோய்தான். இதனால் தேவையில்லாத சண்டை வம்புகளும் மனவலிகளும் உண்டாகின்றன. நாம் நம் வேலையை பார்த்து கொண்டுதான் இருப்போம். நம்மை அடுத்தவர்கள், வேலை வெட்டி இல்லாதவர்கள், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், இதில் உறவினர்களும் அடக்கம். நாம் எந்த ஒரு விஷயத்தையும் நேர்த்தியாய் செய்யும்போது அவர்களுக்கு எரிச்சல் வந்து விடுகின்றது. நாற்பது வருடங்களுக்கு முன் எங்களுக்கு வாய்த்த எதிர் வீடு மிகவும் சரியில்லை. மார்கழி மாதத்தில் வண்ண கோலம் போட்டால் காலால் அழித்தும் தண்ணீரை ஊற்றியும் குழந்தைகளை விட்டு சிறுநீர் கழிக்க வைத்தும் தொல்லைகள் கொடுத்தார்கள். பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே போடுகிறேன் என்று எண்ணிக்கொள்வார்கள் போலும். நம் வீடு துலங்குவதற்காக போடுகின்றோம். இதற்கு சண்டை போட்டால் ஒவ்வொரு நாளும் போட வேண்டும். நான் எதுவும் பேசாமல், தாயே நீ காண்பதற்கான கோலம் போலும், அதுதான் போட்டவுடன் இப்படி கலைந்து விடுகின்றது, நீ பார்த்து விட்டால் அது போதும் என்று எனக்கு நானே சமாதானம் சொல்லிக் கொள்வேன். இப்படி நமக்கு நாமே சமாதானம் கூறிக்கொண்டாலும் நம் உழைப்பு ஒவ்வொரு நாளும் வீணாகி விடுகிறதே என்று மனம் வேதனைப்படும். அந்த தொந்தரவும் அடியோடு விலகியே விட்டன. ஆனால் இப்பொழுது எங்கள் பவானியம்மன் ஆலயத்தில் இதே நிலைதான். திருவிழா காலங்களில் நாயன்மார்கள் கதைகளை எனது கணவர் சொல்வார். அடியேன் பக்தி பாடல்களை பாடுவேன். ஒருமுறை சைவ சித்தாந்த பேரொளி டாக்டர் அருணை பாலராவையன் ஐயா அவர்களை அழைத்து வந்து சொற்பொழிவு நடத்தினோம். இத்தகைய நடைமுறைகள் பக்த கோடிகளுக்கு மிகவும் பிடித்திருந்தன. கட்சி உள்ளே வந்தது, காரியம் கெட்டது. வெறும் கல்லுக்கு தண்ணீரை ஊற்றும் உனக்கு என்ன மரியாதை என்று தெய்வ காரியம் செய்பவரை திட்டி அனுப்பியது மட்டுமல்லாமல் வயது வித்தியாசம் பாராமல் அனைவரையும், அதாவது கட்சியில் பூஜ்ஜியம் அளவு கூட பொறுப்பில்லாத நபரால் உண்மையான பக்த கோடிகள் அனைவருக்கும் இன்றளவும் மனவலியும் வேதனைகளும் தான். எதற்கெடுத்தாலும் உள்ளூர் கட்சி பிரமுகர் பெயரை சொல்லி பயமுறுத்துவது.
அந்த நபருக்கு சகலமுமாய் வந்த சண்டாள பெண்ணானவள் எங்களது மதிப்பு மரியாதையை அறிந்து ஆலயத்தை விட்டு விலக்குவதிலேயே குறியாக இருந்து நினைத்ததை சாதித்தும் விட்டாள். அவளுக்கு தெரியும் யாரை எப்படி வசப்படுத்துவது என்று. அவசர கதியில் முளைத்த ஆலயமாய் இருந்தாலும் இறைவனுக்கு ஆத்மார்த்தமான அடியவர்களும் ஓதுவார்களும் இருந்தால்தானே ஆலயம் சிறக்கும். பொழுதுபோக்கும் இடமாய் இருந்தால் எப்படி சிறக்கும்? அனைவரும் அரும்பாடுபட்டு கட்டிய ஆலயம் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்குமானதாய் மாறிய அவல நிலை. இந்திரன் கெட்டது பெண்ணாலே என்று பெரியோர் கூற கேட்டிருக்கின்றோம். எங்கள் ஆலய நிர்வாகம் கெட்டதும் அவளாலே, அந்த கெட்ட பெண்ணாலே. கட்சிக்காரர்கள் அரசியலுக்கு மிகவும் தேவை, ஆலயங்களுக்கு வேண்டவே வேண்டாம். அருகிலிருந்து பார்ப்பதால் வரும் வேதனையான வார்த்தைகள் இவை. ஆண்டவனை பற்றி அறியாதவர்கள் கையில் ஆலயம் இருந்தால் ஊர் எப்படி நன்றாயிருக்கும்? ஆனாலும் கணக்கு வைத்துள்ளாள் அன்னை பவானி. அன்பு நேயர்களே.